ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இது எங்கள் வீட்டில் இருக்கிற செவன் டேஸ் ரோஸ் செடி. இங்கே பாருங்க, எவ்வளோ பூ விட்டுருக்கு. இது ரொம்ப நாளாக பூவே அதிகமாக பூக்காமல் சும்மா செடி மட்டும் அப்படியே இருந்தது. நான் அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் பராமரிக்கலை நான் அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் பராமரிக்கலை. இப்போ தான் இந்த கொஞ்ச நாளாக தான். அப்புறம் ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு ரோஸ் செடின்னா ரொம்ப பிடிக்கும். இந்தா இங்கே பாருங்கள், இது பாருங்க, நல்லா சூப்பர் கலராக வந்திருக்கு. ரொம்ப எனக்கு பிடிச்ச கலராக வந்திருக்கு. டபுள் ரோஸ் கலராக வந்திருக்கு, டபுள் கலராக வந்திருக்கு. அப்புறம் பெருசாக அந்த அளவுக்கு கண்டுக்கவே இல்லை செடிகளை. ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு ரோஸ் செடி பார்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். மற்றதுக்கெல்லாம் கூட கணக்கு பார்ப்பேன். ரோஸ் செடி வாங்குறதுனா கணக்கே பார்க்க மாட்டேன். எங்கே நர்சரி பார்த்தாலும் உடனே வாங்கிடுவேன். அப்படி எனக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, செடி வளர்த்துறதுனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதேமாரி ரோஸ் செடிகளை ரோஸ் பூத்திருந்தால் ஏதாவது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு எனக்கு ஆசையாக இருந்தால் தான் பிடுங்கி பறித்து தலையில் வைப்பேன். இல்லாட்டி அப்படியே செடியிலேருந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப அழகாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை எத்தனை பேருக்கு ரோஸ் செடி வளர்த்துறதுக்கு ரொம்ப பிடிக்கும்? ரொம்ப நாளாக நான் கண்டுக்கவே இல்லை. ஒரு இந்த செடி வச்சு நாலு வருஷம் ஆக போகுது. இங்கே பாருங்க, செடி அப்படியே மரம் மாதிரியே வளர்ந்துச்சு பார்த்தீங்களா? நாலு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆக போகுது. எப்போ வாங்கினதுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் ஃபஸ்ட்டு ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன் ஒரு ஃபோர் இயர்ஸ் பிஃபோர். அப்போ வந்து ஒர்க்குக்கு போகிறப்போல்லாம் எனக்கு ஒர்க் வந்து ஃபீல்டு ஒர்க்கு தானா, போகிற பக்கம் போகல இந்த ரோஸ் செடியெல்லாம் எங்கே பார்த்தாலும் வாங்குவேன். ரோஸ் செடி, இந்த மல்லிகைப்பூ செடி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு வாங்குவேன். அப்போ வாங்கினதில் தப்பி முளைச்சது இந்த ஒன்றே ஒன்று தான் இந்த நாலு வருஷமாக. மீதி எல்லா செடியும் எந்த பராமரிப்பும் இல்லாமல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு விட்டுட்டு கொஞ்சம் மணி டென்ஷன் ஷேடு அது இதுன்னு நினச்சி செடி பராமரிக்கிற இன்ட்ரெஸ்ட்லேயே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இது ஒன்று தான் தப்பி பொழைச்சி ஓரளவுக்கு வந்திருக்குது. இப்போ தான் நான் கொஞ்சம் நாளாக பராமரிச்சுட்டு இருக்கிறங்காட்டிக்கு ஒன்றுமில்லை, பெருசாக இல்லை. நம்ம யூடியூப் வீடியோஸ் பார்த்தா எல்லாம் போட்டேன். இந்த ஃபெர்டிலைசர், அப்புறம் அப்புறம் இந்த டிஏபி உரம், அது இதுலேயே நர்சரியிலே கிடைக்கு, அது வாங்கிட்டு வந்து போட்டு வச்சேன். இந்த வெங்காய சருகு இதெல்லாம் போட்ட காய்கறி கழிவுகள் இதெல்லாம் போட்டு ஓரளவுக்கு இப்போ தான் செடி நல்லா வளர்ந்து சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. இதெல்லாம் இப்போ வாங்கிட்டு வந்து நான் வச்ச ரோஸ் செடி இதெல்லாம். இது மல்லிகைப்பூ செடி, இதெல்லாம் நான் இப்போ வச்சது தான், வாங்கி வச்சது. பெருசாக அந்த அளவுக்கு வளரல, பார்ப்போம். அப்புறம் இந்த மல்லிகைப்பூ செடி இது ஒன்றும் பெருசாக நான் காசு கொடுத்தெல்லாம் வாங்கலை. இது நான் ஒர்க்குக்கு போன பக்கம் அங்கே ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு அவங்க வீட்டில் செடி இருக்குது அப்படின்னு போட்டு ஒரே ஒரு சின்ன ஒரு வேர் மட்டும் பிடிங்கி கொடுத்தாங்க, மல்லிகைப்பூ செடி. அதுதான் அது கொண்டாந்து வச்ச ஒரு நாலு வருஷமாக அப்படியே வளர்ந்துட்டே இருக்கு. ஆனால் பெருசாக அந்த அளவுக்கு செடி வளரல, அப்படியே நிற்கிது செடி, உயிரோடு இருக்குது, அவ்வளோதான். இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இந்த டிஏபி உரம் கொடுத்தேன். அப்புறம் இந்த நம்ம யூடியூப் பார்த்து இந்த ஃபெர்டிலைசர் அது இதுன்றெல்லாம் கொஞ்சம் போட்டேன். ஓரளவுக்கு க்ரோனிங் பண்ணிவிட்டேன் செடியை. க்ரோனிங் பண்ணிவிட இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துட்டுருக்கு.
கொஞ்ச நாள் பூ எடுத்தது, ஒரு அஞ்சாறு பூ. அதுக்கப்புறம் அப்படியே விழுந்துருச்சு. இப்போ மறுபடியும் அப்படியே கொஞ்சம் தலையுது. பார்ப்போம் எத்தனை நாளைக்கு தலையுது. இது வந்து வல்லாரக்கீரை செடி. வல்லாரக்கீரை என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சட்னி அரைப்பேன். கீரை இல்லாதவங்களுக்கு அந்த கீரையோட மகிமை தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் கீரை இருக்கிறவங்களுக்கு அதோட மகிமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அது போல தான் கீரையே இல்லாதப்ப அங்கேயும் இங்கேயும் காசு கொடுத்து கீரை வாங்குவோம். இப்போ கீரை பாருங்கள் எவ்வளோ வேணால் வளர்ந்துருக்கு. ஆனால் நான் அதிகமாக செய்கிறதில்ல. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மைண்ட் இருந்ததுன்னா பறித்து தொக்கு மாதிரி அரைப்பேன், இல்லைன்னா விட்டுருவேன். நாளைக்கு நாளான்னைக்குன்னு இதை கொஞ்சம் பொறித்து அரைக்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் இந்த ரோஸ் செடி பாருங்கள். இது இப்போ நான் நான் தான் அன்றைக்கி ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல்ல நர்சரிக்கு போனேன். அப்போ அந்த செடி அழகாக இருந்தது, பார்த்தா சரின்னு வாங்கிட்டு வந்தேன். இதுவும் வாங்கிட்டு வந்து அப்படி தான் க்ரோனிங் பண்ணி விட்டேன். இப்போ தான் கொஞ்சம் நல்லா வளருது. இந்த ஃபெர்டிலைசர் அது இதுன்னு கொடுத்தேன், கொஞ்சம் நல்லா சூப்பராக அழகாக வளருது. உங்களை எத்தனை பேருக்கு ரோஸ் செடி வளர்த்துறதுக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேவா? என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முடிஞ்சால் ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye, see you.